நிஜமாத்தான் சொல்றானா நம்பவே முடியலையடா டேய் அந்த பொண்ணோட நீ பேசினியா அந்த பொண்ணாவது உங்க கூட பேசிச்சா சைலண்டா ஏதாவது ரியாக்ஷன் அது கொடுத்துச்சா அதுவும் இல்லையா இது வேஸ்ட் பார்ட்டிடா நீ ரங்கநாயக ஸ்ட்ரீட்ல வேறதா ஃபிகர் பாரு ஏய் மச்சி இது வரைக்கும் நான் எந்த பொண்ணு பத்தரா பேசிருக்கேன் காலேஜ்ல எவ்ளோ பொண்ணுங்க இருந்தாங்க சிதம்பரத்துல தெரியல ஐயர் பொண்ணுங்க சும்மா தலா தலான்னு இருப்பாங்க அந்த கேரளா பொண்ணு பேர் என்ன ஓமன குட்டி சரளா சும்மா காலேஜ் மேரலோ இவங்க கிட்ட ஒரு நிமிஷம் கூட பேசினதோ வழிஞ்சதோ இல்ல யாருமே இந்த மாதிரி என்ன டிஸ்டர்ப் இல்ல இந்த பொண்ணு தான் என்ன அப்செட் பண்ணடா இவன் ஒரு சதிகாரி இல்ல மச்சி very beautiful woman கட்டிருந்த அழகான விரல்கள் அம்மா பியூட்டிフル ஃபீட் she is a very classy woman i am very sorry da

அந்த பொண்ணு தண்ணி குடிச்சு கிளாஸ் ஐயே என்னடா அம்மன் கோயில்ல கூளு ஊத்துற ரேஞ்சுக்கு இந்த குத்து குத்துறீங்க டேய் நீ இதுக்கு பதிலா இன்னொன்னு பண்ணின்னு இருக்கலாம்டா அவ சாப்டி வச்சிட்டு போறானಲ್ಲ எச்ச ஏல அத கழுவி கொண்டு வந்து நீங்க фрейம் பண்ணி மாட்டிட்டு நிනවைய சூப்பரா இருந்துருக்கும் அவன் அவன் காதலிக்கு செல வைக்கறானுங்க நீ எல வச்ச மாதிரி இருக்கு இல்ல மாமா அன்னைக்கு என்னமோ பெருசா சொன்னா சுத்த மாட்டேன் பொண்ணுங்க பின்னாடி டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன்னு நீயே வேஸ்ட்டா வந்திருக்கிறீ அதான்டா எனக்கும் புரியல அண்ணா எனக்கு புரியுது இந்த பொண்ணு இல்லன்னா நீ இன்னைக்கு மட்டும் வேஸ்ட் சரி இப்போ என்ன ஆளுக்கு ஒரு படுத்துக்கலாமா லவ்வுக்கு ஐடியா நீ பண்றது மச்சான் ஓகே அப்ப அங்க போய் அண்ணிய தேடி கண்டுபிடிக்கிறோம் மனசுக்குள்ள லட்சம் பட்டா பூச்சி பழக்கம் சொல்றாங்கல்ல இப்பதான் லைட்டா பார்க்க ஆரம்பிச்சிருக்கு கொஞ்சம் வெயிட் எனக்கு இந்த புடிச்சிருக்கு கொஞ்சம் லார்க் அழிச்சு ஓகே எக்ஸ்கியூஸ் மீ கொஞ்சம் வாங்கல சும்மா கிட்டத்துல வாங்க இது உங்க யா யா இல்ல எங்க பாட்டிக்கு ரொம்ப friend வந்து சொன்னா கடைசியா ஒரு வாட்டி பாட்டி கிட்ட பேசிக்கலாமா ப்ளீஸ் கொடுங்களே பேசிக்கிறேன் நோ ப்ராப்ளம் நீங்க யார் தெரியல ஹெல்ப் பண்றீங்க பேசிக்கிறேன் ஹலோ யாரு பெப்சி உமாவா எப்படி இருக்கீங்க எனக்கு அலைபாயில இருந்து ஒரு சாங் போட முடியுமா என்ன சாங்கா இருங்க என் ஃபிகர்ட்ட கேட்டு சொல்றேன் என்ன சாங் கேட்கலாம் சீரியஸா கேட்கங்க பாட்டினு சொல்லிட்டு உமா கிட்ட பேசுறியா? ஆமாங்க எங்க பாட்டி பேர் கூட உமா தான்ங்க. உமா. ஆமாங்க அவங்க பெப்சி சாப்பிட்டு என் கண்ணத்துல உமா குடுப்பாங்க. அத ஜாலியா கொஞ்ச நேர டைம். அந்த வண்டியா? அந்த பொண்ணுகிட்ட என்ன கேட்டிட்டு இருந்தே? டேய் இந்த டை இந்த ஷர்ட்டுக்கு மேட்சே ஆகலையாடா? இனிமே இத அந்த பொண்ணுகிட்ட என்ன கேட்டிட்டு இருந்தே? அந்த பொண்ணுகிட்ட டைம் கேடப்பா. அதானே யார் தர அந்த பொண்ணு? யாரு?

அப்பா கொடுத்த காசு எப்படி காத்தா பறக்குது பாரு ஓவர்டேக் பண்ணிட்டா வேணாண்டா அவளுக விழுந்தானே தூக்குறதுக்கு 100 பேர் வருவானுங்க ஆனா நாம விழுந்தா நாலு பேர் தான் வருவாங்க அது கடைசி இல்ல உலகத்தை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கடா கேர்ஃபுல்லா போ போட்டாண்டா ரெட் என்ன சோளாவர ரேஸ்ல போற மாதிரி போனீங்க இப்ப வந்து சிக்னல்ல மாட்டிக்கிட்டீங்கல இதுக்கு தான் பொண்ணுகளுக்கு நிதானம் வேணும்ங்கிறது ஷட் அப் இட்ஸ் ஆல் ரைட் சிகரெட்

ஐயையோ இந்தா இருக்குதுப்பா அம்மா ஐயோ! ஆ ஆ ஆ வண்டி ஓனர் போட்டால் இங்கே தொங்க விட்டுருக்கீங்க ஹாஹா ஏலுமிச்சம்பழம் இருக்குது ஏழுமச்சம்ழா ஏலுமிச்சாம் ப்ளா கிடைச்சதெல்லாம் நல்லா இருக்கும். ஏய் வேமணி ஊட்டாண்ட சொல்லிட்டு வந்தியா? ஆமா யுனைட்டெட் போறேன். சொல்லிட்டு வருவாங்க. பாத்துக்கிட்டு. இது நைட் ஸ்டார் மூவிஸ்ல பல்லான படம் பாத்துட்டு வந்து லாரி கேப்ல இறா பண்ற. ஆமா நீ மட்டும் என்னவா நைட் மசாலா கண்ணு வண்டி மேல இங்க இருந்துச்சு.

ஆமா <sarcasm>

ஆமாடா அது பக்கத்துல ஆடா ஆமாடா இப்ப நல்ல ஃபோக்கஸ்ல தெரியுது நான் பேசுகோமா ஆமா பேச இல்ல நான் பேசுறேன் நீ கூடி இரு ஓகே அது போதும் வேடிக்கை மட்டும் பாக்க ஓகே வாடா கண்ணுடா ஒண்ணும் கவலைப்படாத இது மாதிரி ஐட்டலாம் வாங்கிருப்பா உள்ள வைப்பிடுறலாம் வா அது உள்ள போட வைக்கிறடா லெஃப்ட்ல போறேன் ரொம்ப முக்கியம் அப்ப ஏன் போய் சே மிஸ் பண்ணிட்ட கரெக்ட் டேட் குடுத்துண்ணு

ஏக்கா உங்களுக்கு என்ன பிஸா பர்கர் நீ எதையாவது சாப்பிட்டு சைடில் கரடி பொம்மையை வச்சு ஜாலியா தூங்கிட்டு இருப்பீங்க இங்க ஒருத்தர் உங்களே நினைச்சு குரங்கு பொம்மை ஆகிட்டா தெரியுமா உங்களுக்கு ராஜேஷ் நீ அதையே நினைச்சு கவலைப்படாது அந்த பார்ட்டி நீ எப்படியாவது மடக்கத்தான் போகிற எனக்குள்ள ஒரு பட்சி சொல்லுது டேய் இவன் சும்மாடா பட்சி சொல்லுது வடை சொல்லும் ஏமாத்தி குச்சின்னு இருக்கான் டேய்

உங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு வேவ்ஸ் ஓடுது மச்சான் வேவ்ஸ் அந்த பொண்ணை நீ நேரா பார்த்து பேசினா தான் அந்த சாதா வேவ்ஸ் லவ் வேவ்ஸா மாறும் தெரிஞ்சுக்க இல்லாட்டி வேற எவனா பிக்கப்பட்டு போயிரும் சாரி டாக்டர் நான் ரொம்ப திட்டிட்டேன் எல்லாம் ஹலோ ஹலோ ராஜேஷ் நான் தான சொக்கு பேசுறேன் நான் சொல்லல லவ் வேவ்ஸ் அது உனக்கு வொர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிடுச்சா என்னடா பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதடா பல்லு வள கட்டி பரவறடா உடனே கிளம்பி வா வா எதிரல தான் இருக்கா எங்கடா ஆல்ஸ் ரோட்ல அமுதா சூப்பர் மார்க்கெட் பக்கத்துல வந்து வர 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 அது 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 அதுதான் இவ்ளா இவ்ளா ஏ அடிச்சனா இவ்ளா அவ டென்ஷன் ஆவாதே இவ இல்ல அவ ஆனா இவ மூலமாதான் அவ அதாவது ஒரு பிஏவை கரெக்ட் பண்ணாதான் அவளோட பாஸை கரெக்ட் பண்ண முடியும் அது மாதிரி ஒரு கூர்க்காவை கரெக்ட் பண்ணாதான் பங்களாக்குள்ள இருக்கிற சமய காரியம் அது மாதிரி ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல பார்த்த அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணணும்னா அவளுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டான இவளை கரெக்ட் பண்ணனும் இவள நான் கரெக்ட் பண்றேன் அவள நீ கரெக்ட் பண்ணிக்கவா சார் சார் ஏதாவது வாங்கிட்டு போங்க சார் அந்த டியூப் லைட் விலைக்கு வருமா அதெல்லாம் கிடைக்காது காலம் கதை வந்து ரெண்டு கிலோ வாங்கிக்கோங்க வேண்டாங்க ஒரு கிலோ போடுங்க போதும் ரொம்ப நல்லா இருக்குமா

ஏற்கனவே அந்த கொண்ணுக்கு சரி பராத. அதுல இது வேற. டேய் நீ இதான் டைட்டானிக்னு ஒரு படம் பார்த்ததே வேஸ்ட்டா. அதுல சைக்கிள் கேப்ல வேற ஒருத்தருக்கு நிச்சயமான பொண்ணை இன்னொருத்த கப்பலுக்குள்ள புந்து கபாளன் கவுத்தல. கவுந்தது கரெக்ட்டா. ஆனா கடிசில கவுந்தது யாரு? அந்த பையன். அண்ணே டைட்டானிக்ல கூட சேஃப். சார் லிட்டர் என்ன சார் லிட்டர் போடு. ஓகே சார். டேய் உண்மை சொல்றா. அந்த நீ லவ் பண்றீல. அண்ணே லாரி என்ன கவுத்து விட்டுட்டு கம்பி எல்லாம் ஏன் இதை பாடுறா டுவெண்ட்டி ஃபஸ்ட் சென்ச்சுரியில் புதுசாக ஒரு ரூல் போட்டிருக்காங்க எவன் ஒருத்தன் ஒரு பொண்ணை உண்மையாக லவ் பண்ணுறானோ அவனுக்கு தான்டா அந்த பொண்ணு அதை விட்டுவிட்டு தாய் மாமேன் இந்த கூரை கட்டினவன் ஓலை சிந்தில் எட்டி பார்த்தவன் அப்புறம் அதை கையில் அறுவாள் எடுத்துக்கிட்டு பொண்ணை நிச்சயம் பண்ணிட்டு அலையிறவன் இவனுக்குலாம் லிஸ்ட்லேயே கிடையாதுரா லவ் வேவ்ஸ்டா மச்சான் அது உனக்கும் அந்த பொண்ணு இடையில் ஓடிக்கிட்டு இருக்கடா டேய் அந்த பொண்ணோட ஃபோன் நம்பர் என்னடா ஃபோர் டபுள் டூ த்ரீ டபுள் டூ ஒன் டேட் ஆஃப் பார்த்தியா யோசிக்கிற பார்த்தியா அது உனக்கு ஞாபகத்தில் இருக்கு இது உனக்கு மறந்துருச்சு ஸோ இதுதான்டா லவ்வு அந்த பொண்ணுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பாரு நிச்சயம் உனக்கு ஒரு கோட் ஆண்டா என்ன பிரச்சனை உருவாக போகுதோ நீ சொல்றத பார்த்தா அந்த அமெரிக்கா பையன் ரீனாவை பார்க்க வரா போல இருக்கு ஆ வந்து பார்த்து பேசி பழகி ஒரு முடிவுக்கு வந்து அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்க போறானாமா அந்த பொண்ணு அந்த பையனை இது வரைக்கும் பார்த்ததே இல்லை பார்த்தது இல்லை நான் உன்னையா கேட்டேன் இல்லை வாயை சும்மா சும்மாடுறா சரி அந்த பொண்டை அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா இவர் ஏலி லவ்வர் எஸ் சுப்னி அப்படி போட அந்த அமெரிக்கா பையன் வர்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குல்ல இடையில ஏழு நாள் இருக்கு அதுக்குள்ள நீ அந்த பொண்ணு வீட்டுக்கு போற என்ன சுப்னி என்ன சொல்ற நாங்க பிரச்சனை ஆகாத ஆகும் பின்ன ராஜேஷா போனா ஆகும் ஆனா அந்த அமெரிக்கா பையன் ராஜீவா போனா ஐயோ இதெல்லாம் ஆள் மாறட்டும் அடல்ட்ரி போலீஸ் கேஸ் ஆயிரும் வாயை கிழிச்சு தைச்சிருவேன் லவ் பண்றதுக்கு ஆசைப்பட்டு இருந்தா பத்தாது தைரியம் வேணும் டே கண்டா நான் சொல்றத கவனமா கேளு நீ ராஜீவா அந்த வீட்டுக்குள்ள போற அஞ்சாறு நாள் அந்த பொண்ணோட பழகற நீ பழகுற விதத்துல அவளே உன்னை லவ் பண்ண வைக்கிற வைக்கணும் எப்ப அவ வாய திறந்து ஐ லவ் யூன்னு சொல்றாளோ டமால் காலில் விழுந்துரு எழுந்திருச்சு உண்மையை சொல்லிடு நான் அமெரிக்கா ராஜீவ் இல்ல லோக்கல் பார்ட்டி ராஜேஷ்டான் தான் அப்படின்னு ஓபன் பண்ணிடு ஓபன் பண்றதா பொங்கிட்டானா பொங்கத்தான் செய்வாங்க

இவன் போய் அந்த பொண்ணு கூட பழகுற அந்த ஒரு வார கேப்ல அந்த அமெரிக்கா பாட்டி ஒரு வாட்டி போன் பண்ணா கூட இவன் மாட்டிக்கு வாங்கல ஆப்பு தானே டேய் நம்ம எல்லாரையும் சென்ட்ரல் ஜெயில கழுதிங்க தான் இவர் ஏற்பாடு டேய் அறிவட்ட முண்டா நீ ஏன் இவ்வளவு யோசனை பண்ணியிருக்கும் போது நான் மட்டும் என்ன சும்மா இருப்பேனா அதை விட பெரிய ஐடியா ஒன்னு வச்சிருக்கேன் இங்க வா காதை கடிக்காம சொல்லு ராஜி ராஜேஷாலோட ரூம் டா ஐயோ ஆமாடா உள்ள ஒரு ஆயா குளிச்சிட்டு இது வா கட் பண்றோம் ஐயோ கட்டிங் பிளேயர் மறந்து வச்சிட்டு வந்தேன்டா இந்த கதலாம் வேணா என்கிட்ட இருக்கு இந்த கரெக்ட்டா புடிச்சு தொலைச்சிட்டனே டேய் ரொம்ப இருட்டா இருக்கு சரியா தெரியலடா டேய் அந்த வீணா பண்ண கன்னடி கலட்டுறோ ஐயோ கன்னடியா கலட்டினா எனக்கு காது கேட்காதடா ஒன்னு செய்வோமா நாளை காலையில பகல்ல வெளிச்சத்துல வந்து வெட்டுவோமா இந்த கதலாம் வாடா இந்த டார்ச் புடி இங்க சரியா புடிச்சு தொலைస్తనే. ஆ பேட்டரி வேற வேற செய்யு கட் பண்ணிட்டேன்டா. இதான் டெலிபோன் கேபிள் லெngth வா. ஹாஹா. மீனா அண்ணாவுने. ஐ ऍம் sorry டா. ஒரு சின்ன டெக்னிக்கல் டிஃபெக்ட். அவசரத்துல ஏன் அருணாக்குடியை கட் பண்ணிட்டேன்டா. ஹாஹா. கட் பண்ணறோ. ஏய். இது ஸ்டேட் கவர்மெண்ட் பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் பிரச்சனைடா கூட்டு போய் சிபிஐ என்கொயரின்னு உயிர் எடுத்துருவாங்கடா டேய் ஃபோன் அடிக்குதா அது எஸ்டி ஐஎஸ்டி கால் மாதிரி தான் இருக்கு அந்த அமெரிக்கா கன்னதாக இருக்கும் சீக்கிரம் கட் பண்ணா கட் பண்ணுறா கம்முங்கடா சீக்கிரம்

கமல் மாதிரி எவ்வளவு கெட்டப் பண்ணாலும் போட்டே போட காதல் ஒர்க் அவுட் ஆகுதோ இல்லையோ உனக்கு ஒரு ஆஸ்கார் நிச்சயம் இந்த லட்சணத்துல ஒரு ஆஸ்கர் வேற டேய் என்னடா இன்னைக்கு என்ன டேட் 6th 6th டேய் இன்னும் அவன் லவ் வைஸ் வொர்க் அவுட் ஆகிட்டே தான்டா இருக்கு டேய் எங்கடு பேசுறா எங்கடு பேசுறா அந்த பொண்ணு பிளான் பண்ணிதானே அந்த பிளான் அவன் கிட்ட விட்டு போயிருக்கா பாரு बर्थडेன்னு எழுதி இருக்கா நீ பாக்கணுமா ஓ இன்னைக்கு बर्थडेன்னு சொல்லவே இல்ல டேய் சொல்லவே இல்ல பாத்தா மச்சான் நம்மள மாதிரி டாங்கி தாண்டா எனக்கு बर्थडे எனக்கு बर्थडेன்னு எல்லார்கிட்ட ஏல விட்டுட்டு இருப்பாங்க பொண்ணுங்க எல்லாம் டீசன் பார்ட்டி சொல்வாங்களா கரெக்ட் அதான் சொல்லாம சொல்லிருக்காளே இது வரா நேரா போ சூப்பர் சான்ஸ் மற்ற பொண்ணுங்க அவளை வெளியே தள்ளிட்டு போறதுக்கு முன்னாடி நீ அவளை எங்கயா கூப்பிட்டு போய் அப்படியே சர்ப்ரைஸ் பண்ணிடு நல்ல ஐடியா